அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். ரொம்பவே வெளிப்படையாக சீமான தற்போது கூட்டணிக்கு அழைச்சிட்டு வந்துட்டு இருக்காரு அன்புமணி ராமதாஸ் அப்படின்ற ஒரு விஷயம் தெரிய வந்திருக்கு. இந்த ஒரு தகவல் குறித்த இந்த வீடியோல முழுமையா பார்க்க போறோம், வாங்க பார்க்கலாம். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பாமகவுடைய தலைவர் பதவியிலிருந்து அன்புமணி பார்த்தீங்கன்னா இறக்கப்பட்டிருந்தாரு. இதற்கு முதல் முக்கிய காரணமே கட்சியுடைய நிறுவனரான ராமதாஸ் அப்படின்றது தான் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஆனா இதற்கு பின்னணியில பாஜக தான் ரொம்பவே ஒரு பெரிய பிளே பண்ணியிருக்காங்க அப்படின்றது தற்போது தெரிய வந்திருக்கு. எப்படியாச்சும் பாஜகவோட கூட்டணி வச்சிடணும் அப்படின்ற காரணத்தினால தான் பாமகல இருந்து பார்த்தீங்கன்னா தற்போது அன்புமணி தலைவர் பதவியிலிருந்து நீக்கப்பட்டிருக்காரு. இதற்கு அடுத்தபடியாக அன்புமணி என்னென்ன விஷயங்களை பண்ண போறாரு அப்படின்றது தெரிஞ்சுக்கிறதுக்கு தமிழ்நாடே காத்துட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். பொதுவாகவே இந்த மாதிரி ஒரு ட்ரெண்டான இடத்துல பாமக கட்சி இருந்ததே இல்லை அப்படின்றது நம்ம அனைவருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். ஏன்னா பாமக கட்சி அப்படின்றது ஒரு அரசியல் இயக்கமாக இல்லாம அது ஒரு குறிப்பிட்ட சமூகத்துடைய இயக்கமாக இருக்க காரணத்தினாலேயே பெரும்பாலான மக்கள் பாமக கட்சி குறித்து தெரிந்து வருவதற்கு ஒரு பெரிதளவில் ஆர்வம் செலுத்தாம தான் இருந்துட்டு இருக்காங்க. ஆனா தற்போது எந்த மாதிரி மாறி இருக்கு அப்படின்னா, பாமக கட்சியுடைய தலைவர் பதவியிலிருந்து விலகிய பிறகு அன்புமணி யாரோட கூட்டணி வைக்க போறாரு, யாரோட கட்சியில இணைய போறாரு அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு பல மக்கள் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஆர்வம் செலுத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம நேரடியாகவே அன்புமணி ராமதாஸ் பல இடங்கள்ல சீமானோட கூட்டணி வைக்கிறதுக்கு நான் தயாராக இருக்கேன் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் முன் வச்சு பேசிட்டு வந்துட்டு இருக்காரு. சமீபத்தில் நடந்த ஒரு பொதுக்கூட்ட மேடையில கட்சியுடைய தலைவர் பதவியிலிருந்து நான் இல்லாம இருக்கலாம், கூடிய விரைவிலேயே ஒரு தனி கட்சி ஆரம்பிக்க போறேன், அந்த கட்சி நீங்க அனைவருமே எதிர்பார்க்கிற ஒரு கூட்டணியில தான் அமையும் அப்படின்னு தொண்டர்களுக்கும் ஒரு பெரிய நம்பிக்கை கொடுத்திருக்காரு அன்புமணி ராமதாஸ். அது மட்டும் இல்லாம தொலைபேசி மூலம் அழைப்பு கொண்டு கூட சீமான் அவர்கள் எந்த மாதிரியான கொள்கைகளை முன்வச்சு அரசியல் பண்ணலான் இருக்காரு அப்படின்னும், அவரோட கூட்டணி வச்சுக்கணும் அப்படின்னா அந்த கட்சி என்னென்ன மாதிரியான விஷயங்களை பண்ணணும் அப்படின்றது வரைக்குமே அன்புமணி ராமதாஸ் தெரிஞ்சுட்டு வந்துட்டு இருக்காரு அப்படின்றது தெரிய வந்திருக்கு. இந்த ஒரு விஷயத்தினால தற்போது தமிழ்நாட்டு மக்கள் அனைவருமே பார்த்தீங்கன்னா இவங்க இருவருமே கூட்டணி ஆயிடுவாங்களா அப்படின்னும், ஏன்னா இவ்வளவு நாள் சீமான் எந்த கட்சியோடையும் கூட்டணி கிடையாது அப்படின்னு அரசியல் பண்ணிட்டு இருக்கும்போது அன்புமணி ராமதாஸ் ரொம்ப உறுதியாக பேசுறதெல்லாம் பார்த்தா ஏற்கனவே இவங்க முடிவு பண்ணிருப்பாங்களோ அப்படின்ற ஒரு சந்தேகத்தை வர வைக்குது அப்படின்னும், சீமான் எப்போதுமே தனித்து தான் நிக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய மக்கள் ஒரு பக்கமும், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அவர் கூட்டணியில இருந்தாரு அப்படின்னா இன்னும் கூட அவருக்கு இருக்கக்கூடிய அரசியல் ஆளுமை அதிகரிக்கும் அப்படின்ற காரணத்தினால சீமான் அன்புமணியோடைய கூட்டணிக்கு பெரும்பாலான மக்கள் ஆதரவு தான் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்க ஒரு நாம் தமிழர் கட்சி நிர்வாகியாகவோ அல்லது பாமக கட்சியுடைய நிர்வாகியாகவோ இருந்தீங்க அப்படின்னா இவங்க இருவர் கூட்டணியை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.